அறுப்பின் பண்டிகை என்று சொல்லும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களுடைய வெள்ளாண்மையிலே அவர்கள் விதைத்து அதனுடைய பலனை அறுக்கின்ற அந்த அறுப்பினுடைய காலங்களிலே ஆண்டவர் அவர்களுக்கு ஒரு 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 செயல்முறை அல்லது ஒரு கட்டளையை கொடுக்கின்றார். என்ன கட்டளையை கொடுக்கிறார் என்று சொன்னால், நீங்கள் எகிப்திலே இருக்கும் பொழுது அந்நியரிடத்திலே அவர்கள் உங்களுக்கு விதைகளையும் தானியத்தையும் கொடுத்து அவர்கள் உங்களை ஆளுகை செய்து அதிலும் சில நாட்கள் நீங்கள் சாப்பிடாமலும் நீங்கள் கஷ்டத்தின் மத்தியிலும் போனீர்கள். இந்த அடிமைத்தனத்திலிருந்து நான் உங்களை விடுதலையாக்கி கொண்டு வந்தேன். விடுதலையாக்கி கொண்டு வரும் பொழுது ஏறக்குறைய 40 வருடங்கள் நீங்கள் வனாந்தரத்திலே வரும் பொழுது நீங்கள் விதைக்கவும் இல்லை, நீங்கள் அறுவடையும் செய்யவில்லை, நீங்கள் பிரயாசப்படவும் இல்லை. நான் உங்களுக்கு அந்தந்த நாளுக்குரிய ஆகாரத்தை நான் உங்களுக்கு கொடுத்தேன். வானத்திலிருந்து மன்னாவையும் காடையையும் தண்ணீர்களையும் எல்லாவற்றிலும் உங்களுக்கு குறை இல்லாமல் நான் கொடுத்தேன். அது மாத்திரமல்லாதபடிக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து கானான் தேசத்திற்குள்ளே வந்த பின்பு அவர்கள் தங்களுடைய நிலங்களிலே விதைத்து அந்த விதையினுடைய பலனை அவர்கள் பெற்றுக்கொள்ளுகிற மட்டுமாய் அவர்களுக்கு மன்னா கொடுக்கப்பட்டது என்று வசனம் சொல்லுகிறது. அப்போ உள்ளே வந்து விட்டார்கள், பிரவேசித்து விட்டார்கள், வாக்குத்தத்தத்தை அடைந்து விட்டார்கள். இனிமேல் நீங்க செய்யுங்கப்பா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அவர்களை விட்டு விடவில்லை. அவர்கள் அதை விதைத்து அந்த பலனை எடுக்கிற வரையிலும் கர்த்தர் அவர்களை போஷித்தார். இப்போ பலனை எடுக்கிறவர்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிற ஒரு கட்டளை என்னவென்றால், நீங்கள் உங்களுடைய அரிக்கட்டுகளை நீங்கள் அறுக்க துவங்குகிற முதலாவது அரிக்கட்டை நீங்கள் கொண்டு வந்து ஆசாரியனுடைய கரத்திலே கொடுக்க வேண்டும். ஆசாரியன் அதை தேவனுக்கு முன்பாக ஒரு அசைவாட்டும் பலியாய் அதை காண்பிக்க வேண்டும். இந்த அசைவாட்டும் பலியை செலுத்தின அந்த நாளிலிருந்து 7 வாரங்கள், அதாவது 49 நாட்கள் கடந்து 50வது நாள் வரும் பொழுது நீங்கள் உங்கள் வெள்ளாண்மையிலே அறுத்தும் தீர்ந்த எல்லாவற்றினுடைய பலன்களிலும் ஒரு சிறப்பான ஒரு பலனை கொண்டு வந்து கர்த்தருக்கு நீங்கள் செலுத்த வேண்டும். எப்படி செலுத்த வேண்டும் என்று சொன்னால், அந்த புதிய பலன்களிலிருந்து ஒரு பங்கை எடுத்து அதை தேவனுக்கு போஜன பலியாய் செலுத்தத்தக்கதாய் புதிய அப்பங்களை செய்து அதை கர்த்தருடைய சமூகத்தில் கொண்டு வந்து படைக்க வேண்டும் என்று ஆண்டவர் அவர்களுக்கு கட்டளை கொடுக்கின்றார். ஆகையினாலே தான் இது அறுப்பின் பண்டிகை என்றும் இது முதல் அல்லது புதிய போஜனத்தை செலுத்துகிற ஒரு பண்டிகை என்றும் பழைய ஏற்பாட்டு காலத்திலே சொல்லப்படுகின்றது. இதை கர்த்தருடைய சமூகத்திலே செலுத்தி அவர்களும் அவருடைய பிள்ளைகளும் தேவ சமூகத்திலே செலுத்த வேண்டிய மற்ற பலிகளையும் மற்ற காரியங்களையும் செலுத்தி பலியிட்டு அவர்கள் புசித்து குடித்து சந்தோஷப்பட்டு தேவ சமூகத்திலே அவர்கள் தங்கியிருக்க வேண்டும் என்று தேவன் பழைய ஏற்பாட்டு காலத்திலே இதை ஒரு பண்டிகையாய் நீங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் அவர்களுக்கு எழுத்தின் பிரகாரமாகவே ஒரு பண்டிகையாகவே கொண்டாடும்படியாய் செய்தார். புதிய ஏற்பாட்டு காலத்திற்கு வரும் பொழுது இந்த பழைய ஏற்பாட்டு காலத்தினுடைய முறைமைகள் எல்லாம் பின்பற்றப்பட்டதுதான். ஆனால் இயேசு கிறிஸ்து புதிய ஏற்பாட்டு காலத்திலே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மாத்திரமல்ல புறஜாதியாருக்கும் இந்த ரட்சிப்பு கொடுக்கப்படும் என்று சொல்லும் பொழுது புறஜாதியாராய் இருக்கிறவர்கள் இந்த முறைமையை பின்பற்ற முடியாது. ஆகையினாலே இதற்குள்ளே அவர்களும் காணப்படுவதற்கு, இந்த இஸ்ரவேலின் சந்ததிக்குள்ளே அவர்களும் தேவனை ஆராதிக்கிறவர்கள் என்பதற்கு அடையாளமாக இயேசு இந்த பண்டிகையை தம்முடைய சரீரத்திலே அதை நிறைவேற்றினார். எப்படி என்று சொன்னால், ஒரு அரிக்கட்டு எப்படி அறுக்கப்படுகின்றதோ, அதே போல பூமியிலே விளைந்து வருகின்ற ஒரு நெற்கதிர்களை அவர்கள் அறுக்கிறதை போல இயேசு கிறிஸ்து தம்முடைய சரீரத்தை, தம்முடைய ஜீவனை இந்த உலகத்திலே நமக்காக அறுப்புண்டு போனவராய் என்று ஏசாயா 53ஆம் அதிகாரத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. அறுப்புண்டு போகத்தக்கதாய் அவர் தம்மை ஒப்பு கொடுத்தார். ஒப்பு கொடுத்தது மாத்திரமல்ல, அவர் மரித்தார். மரித்தவர் மூன்றாவது நாளிலே உயிரோடு கூட எழுந்தார் என்று சொல்லப்படுகிறது. இந்த உயிர்த்தெழுதல் என்கின்ற ஒரு அடையாளத்திற்காக தான் பழைய ஏற்பாட்டு காலத்திலே அசைவாட்டும் பலியாய் அந்த கதிர்க்கட்டைகள் செலுத்தப்படுகிறது. இந்த கதிர்க்கட்டுகள் செலுத்தப்படுகின்ற அந்த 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 காரியமானது இயேசுவினுடைய உயிர்த்தெழுதலுக்கு அடையாளமாய் சொல்லப்படுகிறது. இந்த உயிர்த்தெழுதலுக்கு பின்பாக, அசைவாட்டும் பலிக்கு பின்பாக 50வது நாளிலே அவர்கள் தேவ சமூகத்திலே வந்து பண்டிகையாய் கொண்டாட வேண்டும் என்று சொல்லப்படுகிற அந்த பண்டிகையின் போது அவர்கள் செலுத்தப்படுகிற புதிய போஜன பலி என்று சொல்லப்படுகின்ற அந்த புதிய போஜன பலியின் அடையாளமாக இயேசு கிறிஸ்து இந்த பழைய சரீரத்தை ஒரு புதிய மனுஷனாய் மாற்றுவதற்கு தம்முடைய ஆவியாகிய பரிசுத்த ஆவியானவரை நமக்குள்ளே கொடுத்தார். அல்லேலூயா. பழையவை ஒழிந்தன, எல்லாம் புதிதாயின. அல்லேலூயா, அல்லேலூயா. இதை இயேசு தம்முடைய சரீரத்திலே நிறைவேற்றி அதை நம்முடைய சரீரத்திலே நிறைவாக்கி விட்டார். இப்போ நிறைவாக்கின பின்பும் இதை நாம் கொண்டாட வேண்டுமா என்று கேட்டால், இது கொண்டாடுவதற்காய் கொடுக்கப்பட்டதல்ல. புதிய ஏற்பாட்டு காலத்திலே இதை ஒரு அனுபவமாய் மாற்றி அனுபவிக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். எப்படி என்று சொன்னால், பழைய ஏற்பாட்டு காலத்திலே ஒரு போஜன பலியை செலுத்திவிட்டு அவர்கள் திரும்பமாய் அடுத்த வருஷத்துடைய வெள்ளாண்மைக்கு திரும்பமாய் வருவார்கள். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் என்பது அப்படி கிடையாது. ஒரு முறை நமக்கு கொடுக்கப்பட்டு பழைய காரியங்கள், பழைய பாவத்திலிருந்து நம்மை விடுதலையாக்கி நம்மை புதிய மனுஷனாய் மாற்றிவிட்டார் என்று சொன்னால், இந்த புதிய மனுஷனாய் மாற்றப்படுகிற இந்த அனுபவத்தை நாம் இன்னும் நமக்குள்ளே வளர்த்துக் கொள்ளுகிறவர்களாய், இன்னும் நமக்குள்ளே பெருக பண்ணுகிறவர்களாய், ஆவியானவருக்குள்ளே வளருகிற ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையாய் நமக்கு மாறுகிறது. இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையை நாம் எப்படி நடத்த வேண்டும், எப்படி நாம் அனுபவிக்க வேண்டும், எப்படி நாம் அதை விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இயேசு பரிசுத்த ஆவியானவரை நமக்கு கொடுத்தது மாத்திரமல்ல, இந்த ஆவியானுடைய வழி நடத்துதல் என்னவென்று நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் புதிய ஏற்பாட்டு காலத்திலே பெந்தெகோஸ்தே என்கின்ற ஒரு நாளை நாம் அனுபவிக்கிறவர்களாய் இன்றைக்கு வந்திருக்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. பெந்தேகோஸ்தே என்பது ஒரு கொண்டாட்டம் அல்ல, அது ஒரு அனுபவம்.